சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 22, கோயில் திருப்பதிகம், அனுபோக இலக்கணம், தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாய். தேறலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருக. என் பரமல்லால் இன்னருள் தந்தாய் யானிதற்கிலனோர் கைமாறே. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே. தென் பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசே. அரசனே அன்பர்க்கு அடியனினுடைய அப்பனே ஆவியோடாக்கை. புரை புரை கனிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்தமை சுடரே. திரை புறமன்னும் அமுத தென்கடலே திருப்பெருந்துறை உறை சிவனே. உரை உணர்விறந்து நின்றுணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமார் உணர்த்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் மருந்தே. திணிந்ததோர் திருளில் தெளிந்த துவெளியே திருப்பெருந்துறை உறை சிவனே. குணங்கள் தாம் இல்லா இன்பமே உன்னை குறுகி நிற்கினி என்ன குறையே. குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உறை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே.
இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிரம்தனில் பொலியும் கமல சேவடியாய் திருப்பெருந்துறை உறை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீக்கால் ஆயவை அல்லையாங்கே கரந்ததோர் உருவே கலித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றேன். இன்று எனக்கருளி இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிறிது மற்றின்மை. சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உறை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை யார் உன்னை அறியகிற்பாரே. பார்ப்பதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே. நீருரு தீயே நினைவதிலறிய நின்மலா நின்னருள் வெல்ல. சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரூரவெனக்கிங்கு ஆரையல் உள்ளார் ஆனந்தமாக்கும் என் சோதி. சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய. ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் மானந்த மாக்கடலே. தீதிலா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உறை சிவனே. யாது நீ போவதோர் வகை எனக்கருளாய் வந்து என் இணையடி தந்தே. தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கரார் கொலோ சதுரர். அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உறை சிவனே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலனோர் கைமாறே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலனோர் கைமாறே. சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.